சுவீகரிக்கப்பட்ட காணிகளை பறிக்காதே, பறிக்காதே.
வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. சம்பூர் விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை, சம்பூர் விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை, சம்பூர் விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை, அனல் மின் நிலையத்துக்கென சுவீகரித்த காணிகளை, அனல் மின் நிலையத்துக்கென சுவீகரித்த காணிகளை, அனல் மின் நிலையத்துக்கென சுவீகரித்த காணிகளை பறிக்காதே, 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 பறிக்காதே. 64 சுவீகரிக்கப்பட்ட காணிகளை, 64 மலையில் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை அடிக்காதே, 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 அடிக்காதே.
உங்களோட ஃபேஸ்புக்கில் பின்னேரத்துக்கு புற போடுங்க. உதவி போடாங்க.
பறிக்காதே, பறிக்காதே.
இருக்கிற தினகரனில் அவர் படுத்து கொண்டு இருக்கிற கொழும்புல உங்களோட ஃபேஸ்புக்கில் இருக்கிற தூக்கி அவர் போடுறார். கிண்ணியா நிருபர் ஒருத்தர் இருக்கிற தினகரன், அவர் இருக்கிறது கொழும்புல. இவர் கொடியேற்ற நியூஸ் எடுத்து அவர்
விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை, சம்பூர் விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை, சம்பூர் விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை, அனல் மின் நிலையத்துக்கென சுவீகரித்த காணிகளை, அனல் மின் நிலையத்துக்கென சுவீகரித்த காணிகளை, 64 மலையில் சுவீகரித்த காணிகளை, 64 மலையில் சுவீகரித்த காணிகளை பறிக்காதே, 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 அடிக்காதே, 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 அடிக்காதே. எங்கள் நிலம், நிலம், எங்கள் நிலம், எங்கள் நிலம். சம்பூர் விதுர கடற்படையினரால் சுவீகரிக்கப்பட்ட காணிகளை அடிக்காதே, அடிக்காதே.
எம் வயிற்றில் அடிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
எம் நிலத்தை பறிக்காதே.
எங்கள் நிலம் எங்கள் நிலம்.
எமக்கு வேண்டும்.
அனல் மின் நிலையத்துக்கென சுவீகரித்த காணிகளை, அனல் மின் நிலையத்துக்கென சுவீகரித்த காணிகளை 64 மலையில் சுவீகரிக்கப்பட்ட அப்பாவி பொதுமக்களின் அடிக்காதே, அடிக்காதே, பறிக்காதே, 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 பறிக்காதே.
பண்டாரநாயக்கா அவர்களோட தாயார் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அவர்கள் வெங்காய செய்கைக்காக வழங்கின, இளைஞர்களுக்கு வழங்கின உறுதி காணிகள் கூட அதுக்குள்ள இருக்கு. ஆனால் இன்று வரைக்கும் அந்த காணி விடுவிக்கப்படாமல் இருக்கிறது சம்பூர் பிரதேசத்தில் உள்ள மக்கள் ஜீவனோபாயத்தில் பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தும். ரெண்டாவது விஷயம், அனல்மின் நிலையம். அனல்மின் நிலையத்துக்காக 603 ஏக்கர் 2 ரூட் காணியை இலங்கை அரசாங்கம் எந்த விதமான வர்த்தமானி இல்லாமல் பலாக்காரமாக கைப்பற்றி அதில் 505 ஏக்கர் நிலக்கரிக்கும் 40 ஏக்கர் மின்சார சபைக்கும் நிலக்கரியையும் தண்ணீரையும் விடுவதற்காக 58.2 ரூட் காணியையும் எடுத்து மொத்தமாக 603 ஏக்கரும் 2 ரூட்டையும் கைப்பற்றியிருந்தோம். இன்றைக்கு சம்பூர்ல அணுமின் நிலையம் இல்லைன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த ஒரு நிலையில அதுக்கு மாற்றீடாக இலங்கை அரசாங்கமானது இந்திய அரசோட உடன்படிக்கையை மேற்கொண்டு நாளைக்கு இந்த 2-3 நாட்களுக்குள் ஆன்லைன்ல அந்த இடங்கள்ல சூரிய கதிரூடான மின்னை பெறுவதற்கான அடிக்கல் நாட்டுற சம்பவம் இடம்பெறப் போகிறது. அதிலே எங்களுக்கு 5 குளங்கள் இருக்குது. முக்கியமா 308 ஏக்கர் 2 ரூட் விவசாய காணிகள் இருக்கிறது. அதை நான் தயவு செய்து வழங்கணும் என்று நாங்கள் இந்த இடத்துல கவர்னர் கிட்ட கேட்டுக்கொள்கிறோம். இதை விட உங்களுக்கு தெரியும், 1499 கீழ் 25 இலக்கம் கொண்ட வர்த்தகமானி 2007ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 30ஆம் தேதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களால் இது பாதுகாப்பு வலயம் என பிரகடனப்படுத்தப்பட்டது. ரைட்? இதுல 2012ஆம் ஆண்டுல இந்த பிரகடனப்படுத்தப்பட்ட காணியில 818 ஏக்கர் 2 ரூட் 35.38 பேஜ் காணியை தனியார் கம்பெனி ஒன்றுக்கு 2012ஆம் ஆண்டு இன்னொரு கெசட் ஊடாக வழங்கியிருந்தவர். ஆனால் மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக வந்தவர் 2015ஆம் ஆண்டு இந்த கம்பெனிக்கு வழங்கின 818 ஏக்கர் 2 ரூட் 35.38 பேஜ் காணியை நீக்கினவர், நீக்கி மக்களை குடியேற்றிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் மஹிந்த ராஜபக்ச அவர்களால் முன் கொண்டு வரப்பட்ட 2007ஆம் ஆண்டு முன்வைக்கப்பட்ட அந்த வர்த்தகமானி இன்று வரைக்கும் அது ஒரு அமுல்ல இருக்கிறபடியால் அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் காணி பத்திரங்கள் வலுவற்றதாக இருக்கிறது. இது பிள்ளைகளுக்கு மாற்றி கொடுக்க முடியாது. தேவைக்கேற்ற வகையில் அவர்கள் வங்கியில வச்சுக்கொண்டு தொழில் வாய்ப்பை செய்ய முடியாத சூழ்நிலைக்கு நாங்கள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த இலங்கை அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கிற விஷயம், கடற்படையினால அபகரிக்கப்பட்டிருக்கிற அந்த 207 ஏக்கர் காணியை விடுவிக்க வேணும். இங்கே அனமின் நிலையத்துக்காக இருக்கிற 603.2 ரூட் காணியிலே மக்களுக்கு சொந்தமான விவசாய காணிகள் 308.2 ரூட் காணியை விடுவிக்க வேணும். அதே நேரம் இந்த 818 ஏக்கர் 2 ரூட் 35.38 பேஜ் அந்த காணியை மீள் பாரதீனம் செய்ய வேண்டும். டிவெஸ்டிங் செய்கிற சந்தர்ப்பத்தில் தான் இந்த காணி அந்த மக்களுக்கு உரித்தாகும், அவங்க தங்களோட இயல்பான வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியும் என்ற முக்கியமான 3 கோரிக்கை இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி 64 பிரதேசத்தில் காணிகள் சுவரிக்கப்படுகிறது, கடற்கரை பிரதேசத்தில் சுவரிக்கப்படுறது. அதையும் நாங்கள் விடுவிக்கணும் என்று இந்த இடத்துல நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.